நமக்கு குறித்த நன்மைகளை நாம் காணும்படியாக தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு குறித்த நன்மைகளை, நமக்கு ஏற்படுத்தின, நமக்கு ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை, நமக்கு குறித்த ஸ்தானங்களை, நமக்கு குறித்த நன்மைகளை, நமக்கு தேவன் ஏற்படுத்தின சிகரங்களை நாம் காணும்படியாக தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார். என்னதான் ஜலம் பிரவாகித்து பொங்கி ஓங்கி நின்றாலும் தேவன் எனக்கு குறித்த நாளிலே என் கண்கள் எனக்கான நன்மைகளை காணும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், என்னதான் ஜலம் பிரவாகித்து பொங்கி எழும்பினாலும் எனக்காய் தேவன் ஏற்படுத்தின சிகரங்களை என் கண் காணும்படியாக தேவன் ஒரு நாளை நியமித்திருக்கிறார். அந்த நாளில் ஜலம் காணப்படாது, அந்த நாளில் சிகரங்கள் தான் காணப்படும். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. பிரசங்கி 3:11 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசியுங்கள். பிரசங்கி 3:11.
அவர் சகலத்தையும்
அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்தில்
அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
நேர்த்தியாக செய்திருக்கிறார். அதின் அதின் காலத்தில் எல்லாத்துக்கும் ஒரு டைம் அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறார். அப்பாயிண்டட் டைம், குறித்த காலம், அதின் அதின் காலம். இன்னைக்கு ஏன் ஆண்டவரை என்ன மரண இருளின் பள்ளத்தாக்குல நடத்துறீங்க? இது இன்னைக்கு நீ இந்த ட்ராக்ல தான் நடக்கணும். இன்னைக்கு நீ இந்த ட்ராக்ல நடந்தா மட்டும்தான் நாளைக்கு உனக்காய் ஆயத்தம் பண்ணின பந்தியிலே போய் சேர முடியும். என்ன ஆண்டவரே இன்னைக்கு மாறாவின் வழியா நடத்துறீங்க? இந்த மாறா என்கிற பாதையின் வழியா நீ நடந்தால் மட்டுமே ஏலிமே போய் ரீச் ஆக முடியும் உனக்கு. ஹல்லேலூயா. இன்று என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் என் வாழ்க்கையில குறித்திருக்கிறாரோ அதுதான் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது, அதுதான் நடக்கும். நம்ம பிரச்சனை என்னன்னா, தேவன் அடுத்த மாசத்துக்கு குறித்த காரியத்தை இன்னைக்கு நடக்கணும்னு துடிக்கிறோம். ஓ குளோரி. சகலத்தையும் அதினதின் காலத்தில் தேவன் ஒரு நாளை குறித்திருந்தார். அது வரைக்கும் ஜலத்தை பிரவாகித்து ஓட அனுமதித்தார். ஆண்டவரே 150 நாள் ஆச்சு ஆண்டவரே, இவ்வளவு நாள் ஆச்சு ஆண்டவரே, இனி வாய்ப்பில்லை. நாமளே சொல்லுவோம் ஆண்டவருக்கு.
ஆண்டவர் சொல்வார், என்னதான் ஓடினாலும் என்னதான் இந்த ஜலம் பிரவாகித்தாலும் 10ஆம் மாதம் முதல் தேதி உன் கண்கள் சிகரங்களை காணும். இது நோவாவுக்கு கொடுக்கப்பட்ட குறிக்கப்பட்ட நாள். இதே போல என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன் கண்கள் அவர் ஏற்படுத்தின, அவர் உனக்காய் ஆயத்தம் பண்ணின நன்மைகளை காணும்படியாக ஒரு நாளை குறித்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தம் ஆமென் சொல்லுங்க. ஊரார் என்னவும் சொல்லட்டுங்க, யாரு என்னவும் பேசிட்டுங்க, அவங்க நினைச்ச நாள்ல எல்லாம் அந்த நன்மை அவங்க கண்ணுக்கு காட்ட மாட்டார். அவர் குறித்த நாள்ல மட்டும்தான் அந்த நன்மை அவங்க கண்ணுக்கு காட்டுவார். காரணம், தேவன் சகலத்தையும் அதின் அதின் காலத்துல ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், செய்து வைத்திருக்கிறார். எனக்கான நன்மை, ஆபிரகாமுக்கான நன்மையை காண ஆபிரகாமே நீ 25 வருஷம் காத்திருந்துதான் ஆகணும். யோசேப்புக்கான நன்மையை காண யோசேப்பே நீ 13 வருஷம் காத்திருந்துதான் ஆகணும். அவர் நன்மையை செய்விக்கிறவர் மாத்திரமல்ல, அது என்னைக்கு வெளிப்பட வேண்டும் என்கிற நாட்களையும் குறித்து வைத்திருக்கிறார். என் வாழ்க்கையில ஒருவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேரிடப்பட்டிருக்கிறான் என்று பிரசங்கியில தெளிவா எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, நாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா அம்மா எனக்கு என்னுடைய நேமை வைத்து அழைத்தார்கள். ஆனா நான் கருவில் தோன்றுவதற்கு முன்னாடி என்னைக்கு ஜெனிக்க வேண்டும், என்னைக்கு பிறக்க வேண்டும் என்று அவர் அந்த பர்த் டேட்டு எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய பர்த் டேட்லாம் நிறைய வந்து டாக்டர் சொல்றது தான், இல்லை நம்ம இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறோம். இப்போதான் அதெல்லாம் ரொம்ப கிளியராக ஃபாலோ பண்றாங்க. ஒரு 20 வருஷம், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பர்த்டே என்ன, வாயில வந்த டேட்டு தான். சிலர் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா, பர்த்டே விஷ் பண்ணும்போது ஆக்சுவலாக என்னுடைய பர்த்டே வந்து இந்த டேட், அப்போ இது என்ன டேட், அது ஸ்கூலில் சேர்க்கும்போது அப்போது இந்த டேட்டு தான் வாயில வந்துச்சு. ஆனால் பரலோகத்து ரெக்கார்டில் நம்முடைய பர்த் டேட்லாம் கரெக்டாக இருக்கும். ஆமீன் சொல்லுங்க. நம்முடைய டேட்லாம் கரெக்டாக இருக்கும். அது மாத்திரம் இல்ல, நான் எப்போ என் தாயின் வயிற்றிலே கருவாய் தோன்றுவேன் என்பதை அவர் குறித்து வைத்த எந்த டேட்டை குறித்து வைத்தாரோ அன்னைக்கு தான் என் தாயின் வயிற்றில் நான் கருவாய் தோன்றினேன். என்னை தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தவர் நீரே என்று தாவீது சொல்கிறார். நான் என்னைக்கு தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று அவர் எந்த டேட்டு என்ன டைம் குறித்திருக்கிறாரோ அந்த டைம்ல தான் வெளியே வருவேன். என் வாழ்க்கையில ஒவ்வொன்றும் எந்த எந்த காலத்தில் நடக்க வேண்டும் என்று தேவன் எந்த டேட்டை குறித்து வைத்திருக்கிறாரோ அன்னைக்கு தான் நடக்கும். அதுக்கு முன்னாடி நான் என்ன அவசரப்பட்டாலும் தலைகீழா நின்னாலும் அவர் செய்ய மாட்டார். காரணம், அவர் செய்யணும்னா அவர் அதினதின் காலத்துல தான் செய்வார். 10ஆம் தேதி முதல் மாதத்துல தான் நோவாவே உனக்கான நன்மையை நீ காண்பாய், அது வரைக்கும் நீ இரு, எங்கேயும் ஓட முடியாது. வாசல் அடைச்சிட்டாரு.
இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் இருக்குமே ஆனால் நாம் என்ன தெரியுமா செய்வோம்? அவர் பலத்த கரத்திலே நாம் அடங்கி இருப்போம். யெகோவா ஈரே என்று சொல்லி. ஹalleluya, praise God, Jesus. அவருடைய பலத்த கையிலே நம்ம அடங்கி இருப்போம். எனக்கு குறித்த நாள் பாருங்க, யோபுவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசியுங்கள். யோபுவின் புஸ்தகம் 14:13.
நீர் என்னை பாதாளத்தில் ஒளித்து உமது கோபம் தீருமட்டும் என்னை மறைத்து என்னை திரும்ப நினைக்கும்படிக்கு எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமாயிருக்கும்.
ஒரு வேதனை நடுவில் இருந்து யோபு சொல்றான், என்னை திரும்ப நினைக்கும்படிக்கு எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமா இருக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆண்டவர் ஆன்சர் பண்ணல. ஆக்சுவலா ஏன் பண்ணல தெரியுமா? இது ஆல்ரெடி குறிக்கப்பட்டாச்சு. என்னைக்கு நடக்கும் ஆண்டவர்? என்னைக்கு நிறைய கேள்விதான். என்ன ஆண்டவரே இது, என்னைக்கு ஆண்டவரே, என்னைக்கு நடக்கணும்னு அவர் குறித்து வைத்திருக்கிறாரோ அன்னைக்கு நடக்கும். இப்ப நான் கேட்கிறேன், ஆண்டவர் யோபுவை திரும்ப நினைச்சாரா? நினைச்சாரு. எல்லாம் திரும்ப எழும்ப பண்ணாரா? எழும்ப பண்ணார். அவன் வாழ்க்கை மீண்டும் துளிர் விட்டதா? துளிர் விட்டது. இழந்ததெல்லாம் திரும்ப கிடைத்தா? திரும்ப கிடைத்தது மாத்திரமல்ல, ரெண்டத்தனையாய் கிடைத்தது. அப்ப யோபு கேட்டதை ஆன்சர் பண்ணல. ஏன் ஆன்சர் பண்ணலன்னா, யோபு கேட்ட ஆண்டவர் நீர் குறித்தால் நலமா இருக்கும் என்று ஆல்ரெடி குறிக்கப்பட்டு விட்டது. ஆண்டவரை ஒன்று எனக்காக ஆயத்தம் பண்ணுங்க, உனக்காக ஆயத்தம் பண்ணி வச்சாச்சு, உனக்காக ஏற்படுத்தி வைத்து விட்டார். ஆனால் தேவன் அதை தாம் குறித்த நாள் என்று ஒன்று இருக்கிறது. 42 அதிகாரத்தை யோபுவின் வாழ்க்கை 42 பகுதியாக சொல்றேன். 14th சாப்டர்ல வரும்போதே யோபு சொல்லுகிறான், ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு நாளை குறித்தால் நலமா இருக்கும். உடனே 15th சாப்டர்ல அவனுக்கான ஆன்சர் இல்லை. அவனுக்கான ஆன்சர் 42வது அதிகாரத்துல தான் இருந்துச்சு. நீ இந்த 41 பகுதியும் கடந்து வந்தா உனக்கான ஆன்சர் இருக்கு யோபுவே. நீ நடக்க வேண்டிய பாதை இருக்கிறது, நீ செல்ல வேண்டிய தூரம் இருக்கிறது, நீ கடக்க வேண்டிய காலங்கள் இருக்கிறது. அவர் சகலத்தையும் அதின் காலத்துல செய்வார். உனக்காக அதை தூக்கி இங்க வைக்க மாட்டார் யோபுவே. ஆமென். அவர் ஒன்னு செய்வார், உன்னை தூக்கி அங்க கொண்டு போய் வைப்பார். அதற்கு வேண்டிய கிருபைகளை தன்னைக்கு எதுக்கு கிருபையை தாரார்? என் கிருபை உனக்கு போதும்னு எதுக்கு சொல்லுகிறார்? இந்த ட்ராக் நீ நடக்கணும்னு தான். அதிகமான கிருபை உனக்கு கொடுக்கப்படுகிறதுனாலே புரிஞ்சுக்கோ, அந்த கிருபை இல்லாம உன்னால இந்த காரியத்தை உன்னால ஃபேஸ் பண்ண முடியாது. நீ சோர்ந்து போய் விடுவாய், நீ தளர்ந்து போய் விடுவாய், நீ அவ்வளவுதான், அதிலே சுருண்டுருவ. அப்புறமா அந்த ட்ராக்கை உன்னால பாஸ் பண்ண முடியாது. உனக்கு குறித்த காலத்துல உன் நன்மையை உன் கண்கள் காணணும்னா சில பாதைகளை நீ கடந்துதான் ஆக வேண்டும். சில பாதைகளில் நீ கால் எடுத்து வைத்துதான் ஆக வேண்டும். அதற்கு உனக்கு அவருடைய கிருபை தேவை.
எனக்கு என்னைக்கு பாருங்க, எல்லாருக்குமே இமீடியட்டா பெரிய ஆளாகணும். இமீடியட்டா ஊழியத்துல வந்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, உடனே வளரணும், உடனே பெரிய ஆளாகணும். அதுக்கு என்ன செய்யணும்? இமீடியட்டா படிச்சு முடிச்சோன்னா எல்லாருக்குமே பாருங்க, படிச்சு முடிச்ச யாரை பாருங்க, எடுத்தோடனே பெரிய வேலை வேணும். பெரிய வேலை கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், வாங்கிக்கோங்க. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை, எனக்கு பெரிய வேலை. யோசேப்புக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனம் என்னங்க? எல்லாருக்கும் முன்னாடி அவன் உயர்ந்திருக்கிறது தரிசனம். முதல்ல அவன் பார்த்த வேலை என்ன தெரியுமா? அவன் ஜெயிலில் எல்லாருடைய ஒரு சூப்பர்வைசரா ஒரு சின்ன வேலை ஜெயிலுக்குள்ள. அடுத்து ஒரு வீட்டை விசாரிக்கிறதுக்கு அவன் ஒரு நியமிக்கப்படுறான். திருப்பியும் அவனுக்கு அந்த ப்ரொமோஷன் எல்லாம் பிடுங்கி திருப்பியும் ஜெயிலில் கொண்டு வராங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு இருந்தான். தேவன் அப்பாயிண்ட் பண்ண அந்த குறித்த டைம் வந்த போது அவனுக்கான சேர்ல அவனை தூக்கி கர்த்தர் வைத்தார். இல்லை, அது எனக்கான சேர், அதனால நான் வேற எதுவும் பார்க்க மாட்டேன் இருந்தா உன் காலத்தை நீ வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. அந்த ஸ்தானத்துல நீ போய் சேரணும்னா தேவன் உனக்காய் போட்டிருக்கிற சில நேரத்துல ப்ரொமோஷனையும் கொடுப்பார், சில நேரத்துல இருக்கிற வேலையும் புடுங்குவார். ஆமென். சம்பளத்தை குறைப்பார், ப்ரொமோஷன் எல்லாம் புடுங்கிடுவார். எல்லாத்தையும் அனுமதிக்கிறது ஏன் ஆண்டவர் இப்படி பண்ணீங்கல்ல, ஆண்டவர் எனக்கான ஒரு நாளை குறித்திருக்கிறாரே, அந்த நாளை நான் காணும்படியாக தேவன் இந்த பாதை எனக்கு நியமித்திருக்கிறார். இதை அறிந்து கொள்ளுகிறவன் சரியாய் பயணிப்பான், அறிந்து கொள்ளாதவன் பின்வாங்கி போய்விடுவான். ஆமென். தேவன் அத இங்க நோவா நாட்கள்ல சொல்ற உடனே அந்த, அதாவது சிலர் வந்து இந்த பாதி உறக்கத்துல செய்தி கேட்பாங்க தெரியுமா, 10ஆம் மாதம் முதல் தேதி ஆண்டவர் எனக்கு தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாங்க, அப்படி நடந்தா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நோவாவுக்கு குறித்த காலத்தை ஏக்கம் சொல்லிட்டு இருக்கேன், அதே போல நமக்கு ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். வார்த்தையை சரியா கேட்கணும், புரிந்து கேட்கணும். ஆமென். சும்மா கண்ணை மூடி இன்னைக்கு பாருங்க, சிலர் எவ்வளவு நாள்ல நடக்கும் சார், இன்னும் 21 நாள்ல, இன்னும் 10 நாள்ல. இல்லை, நமக்கு எந்த நோவாட்ட சொன்னாரா ஆண்டவர்? பேழைக்குள்ள போன்னு மட்டும்தான் சொன்னார். டேட் ஏதாவது சொன்னாரா? ஒன்றும் சொல்லலை. பேழைக்குள்ள போனார், எல்லாம் போனதும் அவரே கதவை உடைச்சிட்டார். நோவா கதவை உடைக்கட்டுமா? நோவா ஒரு கொஞ்ச நாளே கதவை உடைக்கட்டுமா? பெர்மிஷன் எதாவது கேட்டாரா? இல்லை, பேழைக்குள்ள போக சொன்னார், உள்ள விட்டு கதவு பூட்டினார், அவ்வளவுதான். நோவா இனி உள்ளே உட்காரு. நம்ம ஆண்டவர்கிட்ட டேட்டு சொல்றோம், ஆண்டவர் வந்து 2020லயாவது, அதாவது நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்றோம். அவர் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம இடையில புகுந்து, பொதுவாக பாருங்க, சில வீடு கட்டுவாங்க, வீடு கட்டும்போது ஒரு நல்ல இன்ஜினியரை கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து பிளானை சொல்லுவாங்க, இப்படி ஒரு வீடு இருக்கு, ஓகே. அப்போ அவர் ஒரு பிளான் போட்டு கொண்டு வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம போட்ட பிளானை விட சூப்பராக இருக்கும். வாவ், இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, நான் எப்படி நினைச்சதை விட பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரை கெட்ட விடுறோம். அவர் என்ன பண்ணுற, ஆட்கள் எல்லாம் வச்சு அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும். ஒரு நாள் இவ்வளோ இவ்வளோ காரியம் நடக்கும், இந்த இத்தனை ப்ராக்ரஸ் நடந்தால் தான் இந்த நாளுக்குள்ளே முடிக்க முடியும், இந்த அமௌண்ட்டுக்குள்ளே செய்ய முடியும். அவருக்கு மைண்டில் ஒரு காரியத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அவர் செய்யும்போது அதுக்கடையில் நம்ம வந்து நின்று இந்த ஜன்னல் அப்படி வைங்க, இந்த கல்லை இப்படி வைங்க, இப்படி வைங்கன்னு ஒரு 2 நாள் சொன்னால் 3வது நாள் அவர் போட்டு, நல்ல இன்ஜினியர்னா போட்டு போயிடுவார். என்னால் முடியாது. அவரை தொந்தரவு பண்ணாம அவரை எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆக விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த வீடு நல்ல, நான் நல்ல இன்ஜினியரை சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த அளவுக்கு அந்த வீடு நேர்த்தியாய் கட்டி குறித்த நாளுக்குள்ளே கட்டி முடிக்கப்படும். இல்ல நான் தான் வீட்டு ஓனர், இது ஏன் காரியம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா இடையில புகுந்து புகுந்து ஒவ்வொரு காரியம் செஞ்சுட்டு இருந்தா ஒரு பில்லர் கூட ஒழுங்கா எழும்பாது. ஒரு நல்ல இன்ஜினியர்னா என்னால முடியாது சார், நீங்களே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போட்டு போயிடுவார். நம்ம பல நேரத்துல அவரை செயல்பட விடாம படிக்கு நம்ம இடையில கிடக்குறோம். அவர் ஒரு டேட்டை வச்சு செஞ்சிட்டு இருக்கிறார். அவர் ஒரு நாளை குறித்து, அதாவது இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு வருதுனாலே புரிஞ்சுக்கோங்க, இது என்னைக்கு நிறைவேறுங்கிற நாட்களை அவர் டைரியில ஆல்ரெடி எழுதி வச்சுட்டார். அன்னைக்கு தான் நடக்கும். அதை விட்டு இன்னைக்கு செய்யுங்க, இன்னைக்கு செய்யுங்க, இன்னைக்கு செய்யுங்க, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் சொல்ற வார்த்தை புரிந்தவர்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். சும்மா அல்ல வாக்குத்தத்தம் தந்தது. ஒரு ரேமா உங்களுக்கு வருதுனாலே, ஒரு வார்த்தை உங்களை நோக்கி வருதுனாலே, அது என்று நடக்கும் என்கிற நாள் அவருடைய புஸ்தகத்துல எழுதி வச்சு, ஆமா, எழுதுனதை வெட்டி வெட்டி டேட்டு மாத்த மாட்டாருங்க. நம்ம தான் டேட்டு மாத்த, ஊழியர்களை பார்த்தா மீட்டிங்கை மாத்தி மாத்தி வைக்கிறோம் இல்ல, நம்ம தாங்க மாத்துவோம். சூழ்நிலை கேட்டார் போல அவர் மாத்த மாட்டார். அவர் எழுதுனது கேட்டார் போல காலத்தை மாட்டுவார். ஓ நோவாவே, நான் 10ஆம் மாதம் முதல் தேதி இந்த சிகரங்கள் எல்லாம் உனக்கு காட்டணும்னு நினைச்சேன், ஆனா ஜலம் வந்து பயங்கரமா பிரவாகித்துட்டு இருக்கிறதுனால அடுத்த வருஷத்துக்கு பார்க்கலாம் சொல்லி இப்படி மாற்றுகிறவர் அல்ல. அவர் எழுதுனது அவர் குறித்த நன்மையை குறித்த நாளில் காண்பிக்கும்படியாய் ஜலத்தை மாற்றினார், சூழ்நிலையை மாற்றினார். ஒரு காற்று போதும் உன் நிலைமை மாற. விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய ஒரு காற்று போதும், காற்றை அனுப்பி சூழ்நிலையை மாற்றி எனக்கு குறித்த நன்மையை கண்களுக்கு காணும்படி செய்வார். விசுவாசத்தோடு கைகளை உயர்த்தி சத்தமாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ்தர் 9:1 வாசிங்க. எஸ்தர் 9வது அதிகாரம் 1வது வசனம். எஸ்தரின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனம்.
ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற
ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம்
12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே
13ஆம் தேதியிலே
யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே.
யூதரின் பகைஞர் அவர்கள் யாரை? யூதர்களை ஆமான் தலைமையிலே ஆமான் ஒரு பெரிய சதி திட்டம் செய்வான். ஒரு டேட்டை ராஜா கிட்ட வாங்கி இந்த நாளுக்குள்ள இவங்களெல்லாம் சங்கரிக்கணும்னு நினைச்சான்ல, நினைத்தார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள்
அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு
தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு.
காரியம் மாறுதலாய் முடிந்தது.
கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த சரித்திரத்துக்குள் போகல, இந்த ஒரு வார்த்தைக்காக. தேவன் ஒரு நன்மையை காண்பிக்கணும்னு ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதற்கிடையில பிசாசு வந்து என்ன செய்கிறான், இந்த நாள்ல இவனை அடிக்கணும், இந்த நாள்ல இவனை வீழ்த்தணும்னு அவன் ஒரு டேட்டை குறிக்கிறான். ஆனா அவன் குறித்த நாளில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யணும்னு தீர்மானித்திருக்கிறார். பாத்தீங்களா? காரியம் மாறுதலாய் முடிய. ஆமென். சத்துரு உங்களை இந்த சில நேரத்தில் வந்து சில சொல்லுவாங்க, இவ்வளவு நாளுக்குள்ள உன் கதை இன்னும் 2 மாசத்துல உன் கதையை முடிக்கிறானா இல்லையா பார். சிலர் வந்து சவால் விடுவாங்க பாத்தீங்களா? சில வேலையிலெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் 2 மாசத்துல உன்னை வேலை விட்டு தூக்குறானா இல்லையா பாருன்னு உடனே நமக்கு பயம் வந்துடும். இந்த ஆமான் சாதாரணமானவன் கிடையாது. ராஜ அதிகாரத்திலிருந்து இந்த கட்டளை பிறப்பிக்கும்படி தந்திரமான காரியங்களை செய்வித்தவன். ராஜாவுடைய மோதிரத்தால முத்திரை போடப்பட்டது இந்த யூதர்களை அழிக்கும்படி. ஆனா ஆல்ரெடி ஆண்டவர் இந்த நாளில் என்ன நடக்க வேண்டும் என்று குறித்து வைத்து விட்டார். இன்னைக்கு என்ன நடக்கணும்? ஆமானே, நீ எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும், ராஜா கிட்ட இருந்து கட்டளையை வாங்கினாலும், ஆமா இன்னைக்கு என் வாழ்க்கையில என்ன நடக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது கர்த்தர். இந்த அறிவு நிச்சயம் இருக்குமே ஆனால் தாவீதை மாதிரி சொல்லுவோம், சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர், படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர், படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். அச்சமில்லையே கலக்கமில்லையே, அச்சமில்லையே கலக்கமில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்கணும்னு அவர் என்ன குறித்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும்.
இந்த நம்பிக்கை விசுவாசமா இருந்தா நம்ம அடங்கி இருப்போம். ஹல்லேலூயா. பேதுரும் யோவானும் யாக்கோபும் எல்லாம் படகுல இருந்து பயங்கரமா என்ன துடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன, what is next? இயேசு அமைதியா இருக்கிறார். ஏன் அமைதியா இருக்கிறார்? ஏன்னா அடுத்து என்ன நடக்கும்னு அவருக்கு தெரிஞ்சதுனால அவர் அமைதியா இருந்தார். பேதுரு உனக்கு தெரியாதுல்ல, அப்ப ஏன் நெஞ்சில் அடிச்சிட்டு இருக்கிற? அமைதியா ஒருத்தர் இருக்கிறார்ல, தெரிஞ்சதுனால தான் அமைதியா இருக்கிறார். அவர்கிட்ட போயிரு. ஒன்னு அவர் செய்வார்னு விட்டுரு, இல்ல அவரை தொந்தரவு பண்ணு. நீ ஏன் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற? இயேசுவேன்னு அவரை நோக்கி கூப்பிடு. உனக்கு நல்ல விசுவாசம் இருக்கா? அமைதியா இரு. இல்ல உன் விசுவாசத்துல பலவீனம் இருக்கா? ஆண்டவரேன்னு கூப்பிடு. இந்த ரெண்டு காரியத்தை தவிர்த்து நீ ஏன் இந்த போட்டை அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாம், நீ உன் சுய புத்தி மேல சாய்ந்து கொண்டு இவ்வளவு இவ்வளவு உனக்கு டென்ஷன் ஏற ரீசன் என்ன? உன் வேதனை கூட காரணம் என்ன? அதாவது முயற்சியை நம்புகிறவனுக்கு பல நேரங்கள்ல வேதனை தலை தூக்கி நிற்கும். ஆனா முழங்காலை நம்புகிறான் தெரியுமா? நான் என் அறை கதவை அடைத்துக் கொண்டு நான் முழங்காலில் நின்னா என் அப்பா எனக்காக செய்வார்னு ஒருத்தன் நம்புறான் தெரியுமா? இந்த நம்பிக்கை அவனை வெட்கப்படுத்தாது. என் அப்பான்னு ஒருத்தன் நம்புறான் தெரியுமா? நான் வெட்கப்பட மாட்டான். பேதுரு அதான் சொல்றான், இரவு முழுவதும் பிரயாசப்பட்ட ஒண்ணுமே கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தை அப்பா, இப்ப நான் என் முயற்சி இல்லை ஆண்டவரே, நான் வலை போடுறேன், நான் வலை போட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஆனா நான் வலை போடுவது உங்க வார்த்தையை மட்டும் நம்பி. என் முயற்சி இதுல ஜீரோ, என்னுடைய ஞானம் இதுல ஜீரோ, என்னுடைய எல்லாம் இதுல ஜீரோ, ஆனா உங்க வார்த்தை தான் இப்ப நிக்கி, உங்க வசனம் மட்டும்தான் நிக்குது ஆண்டவரே சொல்லி வலைய போட்டோம் பாருங்க. சக்சஸ், ஆசீர்வாதம். அதுல தோல்வி இல்லை, அதுல ஏமாற்றம் இல்லை, அதுல வேதனை இல்லை, அதுல தலை குனிவு இல்லை. கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் குறித்த நாளில் சத்துரு வேற எதை செய்யணும்னு நினைச்சாலும் நீங்க அதை குறித்து கலங்காதீங்க. அவன் எவ்வளவு அதிகாரம் உள்ளவனா இருந்தாலும் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ண வல்லவர் இன்றும் ஜீவிக்கிறார்.